இந்த சோஷியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த நான் தான் டைம் ட்ராவலர், நான் சொல்கிற டேட்டில் தான் உலகம் அழியும், நான் சொல்கிற டேட்டில் தான் ஏலியன்லாம் அந்த பூமிக்கு வரப்போகுது, நிறைய பேர் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பைத்தியக்காரங்களையும் ட்ரெண்ட் ஆகுறதுக்கு இங்கே மட்டும் இல்லை, ஃபாரின்லேயும் யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம ஊரில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம ஊரில் ட்ரெண்ட் ஆகிற ஒரே விஷயம்னா அது இதுதான். ஆனால் நம்ம இதை பற்றிலாம் பேச வரல. 1932லேருந்து ஒருத்தர் Time travel பண்ணி 2006க்கு வந்திருக்காரு. அது என்ன எப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் லைக் தான் எங்களுக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் மட்டும் கிளிக் பண்ணிடுங்க, கீழே தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்குற ஒரு பேர் தான் செர்ஜி. பட் அந்த லோகி மூவியில் வர மாதிரி டைம் ஸ்லிப் ஆகி வந்திருப்பாருன்னு இப்போ கூட நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போது 2006 உக்ரைன் நாட்டில் லிப்டிவ் அப்படிங்கிற சிட்டியில் அந்த காலத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு ஆள் போலீஸ்கிட்டையும் அங்கே இருந்த மக்கள்கிட்டையும் நான் எங்கே இருக்கேன்னு எனக்கு தெரியலை, என்னை எப்படியாவது கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தார். போலீஸ் யாரா அவன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேருந்து தப்பிச்சு இருந்திருப்பானோ அப்படின்னு நினச்சிட்டு விசாரிக்கிறப்ப தான் தெரியுது, நான் 1932 பிறந்தேன், நான் சோவியத் யூனியன் நாட்டிலேருந்து வரேன், எனக்கு இப்போ வயசு 25 அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. போலீஸ்க்கெல்லாம் பயங்கரமான ஷாக்காக இருந்தாலும் இவன் கண்டிப்பாக மென்டலாக தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவரோட ஐடி கார்டில் அவர் 1932 பிறந்ததாகவும் அவரோட நாடு சோவியத் யூனியன் இருந்துச்சு. 1960ல் வேர்ல்டு வார் காலகட்டத்தில் தான் அந்த சோவியத் யூனியனுங்கிற நாடு இருந்துச்சு, அதுக்கப்புறம் இல்லை. இருந்தாலும் போலீஸ் இன்னும் தீவிரமாக விசாரிக்கிறப்ப அவரோட கேமரா 1950s use பண்ண கேமரா, அதில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் பார்த்தோம்னா அதில் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவும் ஒரு யூஎஃப்ஓட ஃபோட்டோவும் இருந்துச்சு. இதை பார்த்த போலீஸ்க்கு பயங்கரமான ஷாக். அப்போது போலீஸ் வந்து அவருக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று, நான் உங்களை கைது பண்ணுறேன், இல்லைன்னா உங்கள்கிட்ட நான் உங்களை ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செர்ஜி வந்து என்னை ஒரு டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. டாக்டர் வந்து விசாரிக்கிறப்ப தான் தெரியுது, போய் அதே பதில் தான் சொல்கிறாரு, நான் இங்கே எப்படி வந்தேன்னு எனக்கு தெரியலை, என்னை எப்படியாவது கொண்டு போய் என் வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டாக்டர் விசாரித்து பார்த்ததுக்கு அப்புறமா அவரை கொண்டு போய் ஒரு ரூமில் வைக்கிறாங்க. இவர் பொய் சொல்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் டாக்டருக்கும் போலீஸுக்கும் இருந்துச்சு. ஏப்ரல் 23, 2006 அன்னைக்கு லாக் பண்ணுறாங்க. அடுத்த நாள் போகிறாங்க, திரும்பவும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. இவர்கிட்ட மறுபடியும் வந்துட்டு கேள்வியெல்லாம் கேட்குறப்போ இவர் அதே மாதிரி தான் ஆன்சர் பண்ணுறாரு. நான் அந்த காலத்தில் தான் இருந்தேன், நான் சோவியத் யூனியன் தான் என்னோட ஊர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. திரும்பவும் டாக்டருக்கு நம்பிக்கையே இல்லை. இவர் செர்ஜி சொல்கிறாரு, என்னோட கேமரா வேணால் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப தான் அதில் பார்த்தோம்னா செர்ஜி இப்போ போட்டிருந்த அதே ட்ரெஸ்ஸை தான் 1950ல் எடுத்த அதே ஃபோட்டோலையும் போட்டிருக்காரு. அது என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, அது மேலே ஒரு யூஎஃப்ஓவும் பறந்த மாதிரி இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. ஒருவேளை இதுவும் ஃபேக்காக தான் இருக்கும், இதையும் விசாரித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு செர்ஜி அதே ரூமில் வச்சுட்டு அவங்க போகிறாங்க. ஏப்ரல் 23, 2006 மறுநாள் செர்ஜியை விசாரிக்கிற போகிறப்போ அந்த இடத்துல கேமரா அவரோட ஐடி கார்டு மட்டும்தான் இருக்குது. செர்ஜி அந்த இடத்துல காணோம்.
சரி, போலீஸ்லாம் அவரோட ஐடி கார்டு வச்சு அந்த அவரை போய் தேடலாம் அப்படின்னு சர்ச் பண்ணுறப்போ அவரோட அப்பார்ட்மெண்ட்டோட அட்ரஸ் கிடைக்கிது. அங்கே போய் பார்த்த போலீஸ்க்கு மறுபடியும் பயங்கரமான ஷாக். என்னாச்சுன்னு பார்த்தோம்னா அவரோட அப்பார்ட்மெண்ட் 1960லேயே இந்த பில்டிங் சரியாக கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு இடிச்சிட்டாங்க. அதுக்கு பதிலாக அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டி இங்கே இருந்தவங்க எல்லாரையுமே அங்கே ஷிஃப்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போய் விசாரித்து பார்க்குறப்ப அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணு அங்கே இருக்காங்க. அதான் செர்ஜியோட லவர் அங்கே இருக்காங்க. சரி, அவங்கள்ட்ட விசாரிக்கிறப்ப செர்ஜி 1970ல காணாமல் போனதாகவும் அவர் இன்ன வரையும் வீட்டுக்கு திரும்பியே வரல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க போலீஸ்கிட்ட ஒரு விஷயத்தை காமிக்கிறாங்க. அது என்னென்னா, ஃப்ரம் அட்ரஸும் இல்லாமல் டு அட்ரஸும் இல்லாமல் ஒரு போஸ்ட் ஒன்று வந்திருக்கு. அதில் பார்த்தா நம்ம செர்ஜி இருக்கார். அவர் இருந்த இடத்த போலீஸ் போய் பார்க்குறாங்க. ஆனால் 2024லேயும் சரி அங்கே அவ்வளோ பெரிய பில்டிங் இல்லை. ஆனால் அந்த காலகட்டத்திலே அவ்வளோ பெரிய பில்டிங் இருக்க வாய்ப்பு இல்லை. மேபி இது ஒரு 2050 இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அங்கே இருந்த மக்கள்லாம் செர்ஜிங்கிறவர் Time travel பண்ணுறவர், அவர் இன்னமும் Time travel தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்புறாங்க. மேபி 2050ல் அவரை பார்க்கறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கும் கிடைக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டை பார்க்க மறக்காமல் நம்ம மைண்ட் போயிட்டே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு நினைக்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.